கார்த்திகை அப்படின்னாலே அதுல வந்து பொரி வந்து ரொம்பவே முக்கியமானது. அது சுவையாகவும் டேஸ்டாகவும் செய்யணும் அப்படின்னா அது எப்படி செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியா இந்த வீடியோல பார்க்க போறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோல. முதல்ல கார்த்திகை பொரி செய்யறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவா தேங்காவை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா நெய்யை விட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதா நறுக்கினது வந்து பே- பேத்துட்டு தேங்காய் இந்த மாதிரி பேத்துட்டு இந்த மாதிரி போடுறது வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இடையில இடையில அது கடிக்கிறப்ப அந்த நெய்யோட வறுத்த தேங்காய் வந்து ரொம்பவே சுவையா இருக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும். வெல்லத்தை வந்து பாகு எப்படி பண்ணணும்னா, மெல்ட் ஆனா போதும். அது வந்து சுத்தி வந்து பபிள்ஸ் பபிள்ஸா வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பபிள்ஸ் வர்றப்ப நீங்க வந்து ரெண்டு தடவை நல்லா கொஞ்ச நேரம் வந்து பாகு கம்பி பதம் எதுவுமே வரக்கூடாது. அது கரைஞ்சு நல்லா வந்து அந்த நொர நொறையா வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது நல்லா இருக்கும். அந்த நேரத்திலேயே நம்ம இந்த பக்கம் வந்து கார்த்திகை பொரி எடுத்து வச்சுக்கோம். இந்த கார்த்திகை பொரியை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா அதை நெல்லு இதெல்லாம் இல்லாம நல்லா பார்த்து எடுத்துட்டு இந்த நெய் போட்டு நம்ம வறுத்துக்கோம் இல்லையா, இந்த தேங்காவை அதுக்கு ஒரு பக்கம் வறுக்கட்டும். இந்த பக்கம் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் அந்த வெல்லத்துல போடுங்க. வெல்லத்துல போட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடும். அது கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்க இப்படி ஏலக்காய் நான் நடி நசுக்கி போட்டிருக்கேன். நீங்க வந்து தூள் போட்டாலும் ஓகே, உங்களுக்கு எதுவா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப எப்படியோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்ப வதக்கினது தேங்காய் இருக்கு, பொரி இருக்கு. இந்த பொரியை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த தேங்காய் நெய் விட்டு நம்ம வதக்கிருக்கோம் இல்லையா, அதுல அந்த இதுல பாகு முதல்ல போட்டுறோம். இந்த பொரியில பாகு போட்டோம். பா பாகு போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்ட நேரத்துல நீங்க வந்து இதுல வந்து அந்த தேங்காவை இதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டீங்க அப்படிங்கிறப்ப அந்த நெய்யில வதக்கின தேங்காவையும் அதுல போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. முதல்ல நெய் அதுல எல்லாத்தையும் பெரட்டினதுக்கு அப்புறமா உங்களுக்கு கொஞ்சம் சூடு தாங்க முடியுது அப்படின்னு சொன்னா நீங்க அதை உருண்டையாவும் வைக்கலாம், இல்லை இப்படியாவும் வைக்கலாம். ரொம்பவே சுவையா கார்த்திகை பொரி தீபம் அதோட பொரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.